அப்பந்தான் அவனுக்கும் உங்களை நல்லா தெரியும் ஆனா இப்ப ஊர் பேர் மட்டும் சொல்ல மாட்டேன் அப்புறம் ஆசையை உண்டாக்கி ஆவலை பேரும் ஒரே படிச்சவங்க ஆமா இவ்வளவு வேணா காலேஜ் டிராமாவில் நாங்க ரெண்டு பேரும் நாலு வருஷம் சேர்ந்தாப்புல போர் இயர்ஸ் போர் இயர்ஸ்னா போர் இயர்ஸ் அவன் ஹீரோ காமெடி அவன் என்னுடைய அவனுடைய பாட்டிங் இதுக்கு தப்பு ஒரு அசகாய சூற அபூர்வ பிறகு இப்ப நான் அவ்வளவுதான் சொல்லுவேன் உங்க பொண்ணு ஒரு அபூர்வ பிறகு இல்லையா உங்க பொண்ணுக்கும் இவனுக்கும் பொருத்தம் ரொம்ப கரெக்ட் ரொம்ப கரெக்ட் சார் வெரி குட் அதுதான் எனக்கு தேவை அவன் ஆனா அப்புறம் நோ சான்ஸ் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகாது எனக்கும் கல்யாணம் ஆகாது அதாவது எனக்கு நான் எதுக்கு சொல்ல வரேன் அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்காம நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுல இருந்து சபதம் பண்ணிருக்கேன் நல்ல ஐடியா சா அப்ப இன்னைக்கு சாயந்தராமனை நான் இங்க அழைச்சிட்டு வரேன் எல்லாம் நேரா பேசிக்கோ கைவிடித்து கடிமணம் புரிய ஒருவர் வந்திருக்கிறார் யாரது அடக்கி ஆள வந்தார் ஆண்டார் மகன் அழகு சிங்கபுரம் அவர் எங்கே இருக்கிறார்

இந்த விஷயம் மாத்திரம் கொஞ்சம் விபரமா சொல்லுங்க அறுபது வேலி நிலம் அறுபது வேலி நிலம் அறுபது ஏழை குடும்பங்களுக்கு நிவாரணம் உங்களுக்கு கொடுத்தா நீங்க கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறீங்க எனக்கு என்ன ஏழைகளுக்குன்னா என்ன மாமா சும்மா சொல்லுங்க ரொக்கம் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் நூறு கைத்தறிக்கு மூலதனம் அப்புறம் அவ சம்மதத்தை பெறணும் என் மதிப்பிற்குரிய எதிர்கால மாமனாருக்கு எனது அன்பு கறிந்த வணக்கங்கள் சந்தேகமே வேண்டாம் சம்மதம் பெற்று விடுவேன் தம்பி கல்மழை பொழியும் சொல்மழை பொழியும் காத்து கொள்ள தேவை ஆடும் பெருங்காற்று உங்கள் அபூர்வ மகள் அசையா மலை உங்கள் அபூர்வ மருமகள் மாமா நீங்க ஒரு அழகான பெண்ணு ஏதோ ஆத்திரத்திலேயோ ஆக்ரோஷத்திலேயோ அர்த்தம் இல்லாம ஆர்ப்பாட்டம் செஞ்சா அதுக்காக அசந்து போறது ஆண்மை அதை ரசிக்கணும் அனுபவிக்கணும் ஆனந்தமா ஏத்துக்கணும் அப்புறம் ஏட்ட திருப்பணும் அந்த ரகத்தை சேர்ந்தவன் தான் இந்த ஆடவன் தான் அடக்கி ஆளை வந்தான் அழகு சிங்கபுரம் அனுமதி பெற்றாய் சந்திக்க பேச சம்மதம் பெற அத்துடன் நிறுத்து நான் நிறுத்துகிறேன் நீ ஆரம்பி அப்பா நமது பேட்டி வரை அப்பா வரமாட்டேன் பேட்டி முடிந்து விட்டது மனோரமா மனோரமா மனிதனு மதித்து நிற்க மாட்டாள் நின்றால் பார்க்க மாட்டாள் பார்த்தால் பேச மாட்டாள் பேசினால் பல் உதிர அடிப்பாள் என்றெல்லாம் பல்கூசாமல் பேசுகிறார்களே அதில் நூறில் ஒரு பங்கு கூட உண்மை இல்லையே வரம்பை தாண்டாதே வம்பு வளர்க்காதே அத்து மீறாமல் அன்பை வளர்ப்பது எப்படி பம்பு பேசாமல் வசீகரிப்பது எப்படி வரம்பு மீறாமல் கரம் பற்றுவது எப்படி கரம் பற்றாமல் என் காதல் நிறைவேறுவது எப்படி வண்டியிடம் வேடன் போல் பம்பு செய்து பார்க்கிறேன் கொஞ்சம் பேச இடம் கொடுத்தால் கையையும் பாய் போல இருக்கிறதே அதற்கு அனுமதி பெற்றிருக்கிறேன் என்ன அன்பு ஆரமுதே கண்ணம் பத்ரம் கண்ணம் காத்திருக்கிற அதனாலதான் எல்லோரும் ஓர் எல்லோரும் எல்லோரும் ஓர்வல்லு சொல்றாங்க பாரு அதுக்கு ஒரு வழி சரி எங்க சாரில இருந்து பொண்ணு எடுத்து கட்டிக்க வேற எதாவது காத்துக்கிட்டு இருக்கான்னு கேக்குறேன் இவன் காத்துக்கிட்டு இருக்கான் யார் அவன் யாரு நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு அடுத்த நிமிஷம் கழுத்துல கயிறு கயிறு அது எங்க அண்ணா கிட்ட சொல்லி சரியா போச்சு போ அவன் கத்தி தீட்டிட்டு இருந்த நேரத்துல நான் மட்டும் கல்யாணத்தை பத்தி பேசியிருந்தேன் என் கழுத்தை வெட்டி கோலி ஆடி இருப்பான் என்ன பாரு எனக்கு ஒரு பிரின்சிபல் உண்டு வீட்டுக்குள்ள வர்றோம் யாரும் இல்லன்னா ஒரு ஆட்டு குட்டி கிட்டையாவது சொல்லிட்டு போயிடுவேன் அதே போல உங்ககிட்ட சொல்லிட்டு நான் வர்றேன் ஐயா இருங்க இருங்க எங்க அண்ணா ஊங்குமா மாட்டேங்குமா சொல்லிட்டு போட்டுமே அடுத்த ஓட்டு பொண்ணை கட்டிக்கிறேன் இல்லன்னா அதுக்கு அடுத்த ஓட்டு பொண்ணு இல்லன்னா பக்கத்து ஓட்டு பொண்ணு எழுத்த ஓட்டு பொண்ணு இல்ல போடி விட்டு போடணும் இல்ல கடைக்கு விட்டு போடணும் எங்கடா இங்கே வந்துட்டு போறேன் இல்ல இல்ல எங்க என்ன அது என்ன நான் இங்க இருக்கணும் என்னால முடியாது அவன் வெறும் திரும்பி தலையோட வருமா கிடையாது நான் என்ன

இருந்தாலும் இந்த கலப்பு கல்யாணத்துல இருக்கக்கூடிய கலகலப்பு வேற எந்த கல்யாணத்திலையும் கிடையாதுங்கிறது என் அபிப்பிராயம் ரொம்ப நல்லா சொன்னீங்க நீங்களும் கலப்பு கல்யாணம் செஞ்சுக்கிட்டதாக உங்க வாழ்க்கை சொன்னா அதுக்காக தாங்க அப்படியா அதுக்கு நான் பார்த்தா போச்சு பண்ணிட்டு இருக்கா கூப்பிடுறேன் வந்துருவா அம்மா என்ன உள்ள சுன்னா மரிச்சிட்டு இருந்தாங்களோ தம்பி சிந்தனைய போய் தொட்டு புராண கதையில வள்ளுவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கயா கேள்விப்பட்டிருக்க அவருடைய সংসার வாசிக்க பத்தி தெரியுமா ஆமா அந்த அம்மா களகடில தண்ணி மோடிட்டு இருக்காங்க இவர் இங்க நூறுல ஓட்டிட்டு இருந்தாரு இத அரந்து போச்சிங்க சொல்லி வாசம் அப்ப அந்த அம்மா தண்ணி மொண்டவங்க இத வந்துட்டாங்க இந்த போட அப்படியே இருக்குது கிணறு அங்கேயே இருக்குது கயிறு அங்கேயே இருக்குது அம்மா இங்கே இருக்கிறாங்க அதை போல கூப்பிட்ட உடனே மாவு பூச்சிக்கிட்டு இருந்தவ கடனை தவறாதபடி வந்து நின்னான் பாத்தியா உன்ன ஆயிரம் தடவை கூப்பிட்டு ஆயிரத்தி ஒன்னாவது தடவை நான் வந்து உன்னிட்ட விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு கடமை தவறாத பத்திரிய பாத்தியா கூப்பிட்டா இந்த மாதிரில வந்து நிக்கணும் இப்படி வந்து நிக்கணும் இருங்க கூப்பிடுறேன் தங்கலட்சுமி அந்த முகத்துல இருக்கிற பவுன் எல்லாம் தொடர்ந்து சீக்கிரமா

நாலஞ்சு நாள் வந்து கேட்பாங்களே இல்லையா நல்ல விட அவங்க முன்னாடி கேட்கப்படாது என் மானம் போகுது போ